அன்பிற்கினிய வராகி பக்தர்களுக்கு பாதாளத்திலே எழுந்தருளியிருக்கின்ற பாதாள பைரவி ஸ்ரீ விஸ்வரூபி மங்கள வாராகி அன்னையின் திருக்கோயிலுடைய பீடாதிபதியாகிய ஜீவானந்த சுவாமி உங்களிடத்திலே சில விஷயங்களை பகிர்ந்து கொள்கிறேன். எதிர்வரும் அமாவாசைக்கு மறுநாள் 26ஆம் தேதியிலிருந்து வாராகி அன்னைக்கு ஆஷாட நவராத்திரி திருவிழா நடைபெற இருக்கிறது. இந்த திருவிழாவிலே சுமங்கலி பெண்கள், ஆண்கள் யார் வேண்டுமானாலும் மாலை அணிந்து விரதமிருந்து 9 நாள் பூஜை செய்து அன்னையின் பேரருளை பெறலாம். குறிப்பாக அன்னையை தோளில் சுமந்து சென்று அசுரனை வதம் செய்கின்ற நிகழ்ச்சிக்கு 3 நாட்கள் பெண்கள் அவசியம் விரதம் இருக்க வேண்டும். 3ஆம் தேதி தொடங்கி 5ஆம் தேதி வரையிலே ஜூலை மாதத்திலே நடக்க இருக்கின்ற அந்த 5ஆம் தேதி நடக்க இருக்கின்ற அந்த வதத்திலே, அசுர வதத்திலே பங்கேற்க விருப்பமுள்ள சுமங்கலி பெண்கள், திருமணமாகாத பெண்கள், குடும்பத்தில் பிரச்சனை உள்ள பெண்கள், இப்படிப்பட்டவர்கள் தோளிலே சுமந்து செல்ல நீங்கள் 3ஆம் தேதி தொடங்கி 5ஆம் தேதி வரையிலே விரதம் இருக்க வேண்டும். அதற்காக 3ஆம் தேதி நீங்கள் மாலை அணிந்து விரதத்தை தொடங்க வேண்டும். பச்சை மணிமாலை அல்லது நீல மணிமாலை இருப்பது சிறப்பு. ஆகவே பக்த கோடிகள் இதை கருத்தில் கொள்ள வேண்டும். முன்பதிவாக 100 ரூபாய் செலுத்தி நீங்கள் பதிவு செய்து கொள்ள வேண்டும். இதுவரையிலே ஏராளமான பேர் பதிவு செய்திருக்கிறார்கள். அதேபோல் அன்னைக்கு தினம் தினம் நடக்கக்கூடிய காலை மாலை விசேஷ அபிஷேகங்களிலே தட்டு வரிசை, சீர்வரிசை கொண்டு வர வேண்டும், கொண்டு வர இருக்கிறார்கள். இதுவரையிலே 200க்கும் மேற்பட்ட பக்தர்கள் மாலை அணிவதற்கான வாய்ப்பினை சொல்லி மாலை தயார் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதேபோல் 6ஆம் தேதி ஜூலை மாதம் 6ஆம் தேதி உன்மத்த பைரவருக்கும் வாராகி அன்னைக்கும் திருக்கல்யாண உற்சவம் நடைபெற இருக்கிறது. அனைத்து பக்த கோடிகளும் அந்த திருமணத்திலே கலந்து கொண்டு தட்டு வரிசையை கொண்டு வந்து ஆணுக்கும் பெண்ணுக்கும் என்று சொல்லக்கூடிய மணப்பெண் மணமகளாக இருக்கக்கூடிய வாராகி அன்னைக்கும் மணமகனாக இருக்கக்கூடிய உன்மத்த பைரவனுக்கும் தட்டு வரிசை கொண்டு வந்து நீங்கள் அவர்களுடைய அருளை பெறலாம். திருமணமாகாத பெண்கள், குழந்தை பேர் இல்லாத பெண்கள் கண்டிப்பாக கணவன் மனைவியாக இதை செய்வது மிகவும் சிறப்பு.
அதே போல் மாப்பிள்ளை வீட்டார் பெண் வீட்டார் சீர்வரிசை இதுவரையிலே 50க்கும் மேற்பட்ட பக்தர்கள் சொல்லியிருக்கிறார்கள். மாப்பிள்ளையா வரிசையாக வீட்டாராக பெண் வீட்டாராக சொல்லியிருக்கிறார்கள். இன்னும் வர இருக்கிறார்கள். சுமார் ஒரு 5000 பேருக்கு மேல் இந்த நிகழ்விலே கலந்து கொள்ள இருக்கிற காரணத்தினாலே அந்த திருக்கல்யாண உற்சவத்திலே தட்டு வரிசை கொண்டு வந்து மொய் எழுதி அன்னையின் அப்பனின் அருளை பெறுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். உன்மத்த பைரவனாகிய அப்பனும் உன்மத்த பைரவியாகிய அம்மையும் நமக்கு அம்மையப்பனாக இருந்து அருளாசி செய்ய இருக்கிறார்கள். அவசியம் கலந்து கொள்ளுங்கள். ஆஷாட நவராத்திரி உங்கள் வாழ்க்கையிலே மேன்மையை உருவாக்கும் என்று உங்களுக்கு ஆசீர்வாதம் செய்து வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.